அப்போதான் சொல்றாரு, சித்ரா லட்சுமணன் சார் கிட்ட சொல்றாரு, கட்டுன்னு சொன்ன உடனே அப்படியே நிக்கிறாரு பாரியா, அவ்வளோ பெரிய ஆக்டரு. பின்னாடியே 2 கண்ணாடி கிளாஸ் வருது, உடஞ்ச பீஸு. sivaji சாருக்கும் ராதா மேடமுக்கும் ஜோடி. அது மாதிரி 2 பேரும் டான்ஸ் ஆடுறது கொள்றதெல்லாம் இருக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்துல தான் வந்து நான் வந்து பாரதி ராஜா சாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சு. அவர் வந்தார், அங்க sivaji சாரை பார்க்கறதுக்கு வந்தார். இது பின்னாடி தான் எனக்கு தெரியும் எதுக்கு வந்தார் என்னன்னு. என்னன்னா, அவர் வந்து அடுத்து முதல் மரியாதை படம் ராதா மேடமும் sivaji சாரை வச்சு எடுக்கிறாங்க. அதுக்காக அவர் வந்து வந்தார். அவர் வந்து ராதா மேடமும் இதுல இந்த படத்தில் நடிக்கிறாங்க, sivaji சாரை நடிக்கிறாரு. அதனால 2 பேரையும் பார்த்து பேசிட்டு போறதுக்காக வந்தார். அவர் சத்யா ஸ்டுடியோக்கு வந்தார். அப்புறம் சாங் எடுத்துன்னுக்குறோம். சாங் எடுத்துன்னுக்கும் போது கூட பாரதி ராஜா சார் கூட வந்து சித்ரா லட்சுமணன் சாரும் வந்திருந்தார். அன்னைக்கு ஷூட்டிங் எடுத்துன்னுக்கும் போது ஷார்ட்டு அந்த சாங் எடுக்கிறோம். சாங் எடுத்து கட்டுன்னு சொன்ன உடனே sivaji சார் அப்படியே அப்படியே நிற்பார். நின்ன உடனே அந்த நாங்கள் ஃப்ரேம் பார்ப்போம். ஃப்ரேம் பார்த்த உடனே கரெக்டாக ஃப்ரேம்குள்ளே நிற்குதான்னு பார்த்துட்டு ஓகேன்னு சொன்ன பிறகு தான் நவருவார் sivaji சார். அந்த அவங்களுடைய பழக்கம், அந்த பழைய நடிகர்களுக்கு அவங்களுடைய ரூல்ஸு, அவங்க பழக்கம். இது ஏற்கனவே நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இங்கே பாரதி ராஜா சார் என்ன பண்ணார், என் பக்கத்தில் தான் நின்று இருந்தார். அப்போதான் சொல்றாரு, சித்ரா லட்சுமணன் சார் கிட்ட சொல்றாரு, பாத்தியாயா கட்டுன்னு சொன்ன உடனே அப்படியே நிற்கிறாரு பாரியா, அவ்வளோ பெரிய ஆக்டரு, அதுதான் அந்த ஃப்ரேமுக்குள்ள கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு கேமராமேன் ஓகே சொன்ன பிறகுதான் அந்த இடத்த விட்டு நவுறாரு பாரியா. கட்டுன்னு உடனே அவன் தம் அடிக்க போயிடுவான், அங்கே போயிடுவான், இங்கே போயிடுவான். அவர் பாரு கரெக்டாக அப்படியே நிற்கிறாரு பாரு, ஒரு நிமிஷம் நிற்கிறாரு ஓகேன்னு சொல்ற வரைக்கும் அப்படின்னு பாரதி ராஜா சார் வந்து சித்ரா லட்சுமணன் சார் கிட்ட சொல்றாரு. விஜயகுமார் சார் வந்து அவர் ஒரு இது நம்பியார் சாருக்கு மகனா வருவார். அதனால அவர் அந்த அதே டைப்பு. இதுலயும் வந்து ஆர்ட் டைரக்டர் வந்து தோட்டா சார் தான், தோட்டா சார் தான். ஆனால் அந்த பிரம்மாண்டமான செட்டெல்லாம் போடும்போது அப்போ இவர் வருவார், தோட்டா தரணி சார் வருவார். எப்போனா வந்துட்டு சில ஹெல்ப்பெல்லாம் வந்து பண்ணிட்டு போவார். அப்போ அந்த மாதிரி செட்டெல்லாம் இப்போ பிரமாதமாக போட்டு வச்சிருந்தோம். இதில் வந்து அந்த 5 ஸ்டார் ஹோட்டலு, அந்த ஹோட்டலுள்ள ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட் எடுக்கும்போது நிறைய ஸ்டண்ட்டு மாஸ்டர், ஸ்டண்ட் ஆளுங்கெல்லாம் வச்சு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போதான் என்னாச்சு, ஸ்டண்ட் மேன் வந்து ஓடி வந்து அந்த கண்ணாடியை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஷாட் எடுத்தாங்க. அது மாதிரி எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சு, 3 கேமரா வேலை செய்யுது. ஒரு கேமரா மெயின் கேமரா எங்கள் பாஸ் ஹேண்டில் பண்ணுறாரு, மற்ற 2 சாதா, ஒரு சாதா இன்னொரு கேமரா ஆரிஃப்ளெக்ஸு, இன்னொரு கேமரா வந்து ஹை ஸ்பீடு. அந்த ஹை ஸ்பீடு கேமரா என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஸ்லோ மோஷனில் வரும். அந்த கேமராவை என்ன பண்ணிட்டாரு, டேய் நீ அதை பார்த்துக்கடா, நீ என்ன அனுப்பிட்டாரு ஹை ஸ்பீடு கேமராவில். சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்துனுக்குறோம். அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பையன்கிட்ட, ஒன்றும் இல்லைடா, நீங்க அந்த இடத்துல உடச்ச பாரு கண்ணாடி எப்படி உடச்ச அதே மாதிரி தான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பலார்னு உடைக்கணும் அப்படி இப்படின்னு பேசி அப்புறம் அதுக்கு பூஜைலாம் போடுவாங்க. இந்த கண்ணாடி உடைக்கிற சீன், இந்த மாதிரி ஒரு முக்கியமான சீன்லாம் அதுக்கு ஒரு பூஜை, அது எலுமிச்சம்பழம்லாம் கட் பண்ணி பூஜைலாம் போட்டு ஷார்ட் ரெடினாங்க. அவன் என்ன பண்ணான், ஓடியாந்து பலார்னு அந்த கண்ணாடி உடச்சி உள்ளே போய் டைவ் அடிக்கணும். இந்த ரெண்டு கையை அப்படி வச்சு டைவ் அடிக்கணும். டைவ் அடிக்கிற ஷாட் வரும்போது நான் வந்து ஹை ஸ்பீடு கேமரா பார்த்துன்னுக்கிறேன். ரொம்ப ஸ்லோ மோஷனில் வரான் அவன், அப்படியே பார்த்துனே இருக்கிறான். அவன் வந்து அப்படி கையை ஊன்றான், கேமரால பார்த்துன்னுக்கிறேன். பின்னாடியே ரெண்டு கண்ணாடி கிளாஸ் வருது, உடஞ்ச பீஸு. அவர் வந்து கை ஊன்றதுக்கும் கரெக்டாக அந்த ரெண்டு பீஸ் வருது, வந்து கரெக்டாக அந்த ரெண்டு கையில அந்த இடத்துல வந்து குத்துது அந்த கண்ணாடி துண்டு. அது பார்த்தோன்னே எனக்கு ஐயோ ஐயோன்ற நான் என்ன பண்றது, குத்தி அப்படியே ரத்தம் வந்துச்சு. இந்த கையில ஒரு 4 நரம்பு கட்டாயிடுச்சு, இந்த கையில ஒரு 4 நரம்பு கட்டாயிடுச்சு. உடனே நம்ம அவரை தூக்கி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இவரு டேரக்டர் சி வி ராஜேந்திரா, அவரு என்ன ஐயோ என்ன ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துறாரு. அவரு கத்திக்கின்னு அவரு வெளியே நின்று நிற்கிறாரு. சரின்னு இதுல ஒரு என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, இதுக்கு ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு அந்த ஃபைட் சீன் நடக்கும்போது காலையிலேருந்து நடக்குது, ஈவினிங் தான் sivaji சார் 6 மணிக்கு முடியும். இதுக்கு நடுவில் நாங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறது போகிறது வருது, வெளியே போகிறது வருதுன்னு இப்படி இருப்போம். அப்போ வெளியில வரும்போது கேட்டை அந்த சின்ன கதவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வெளியில வரும்போது பார்த்தா ஒரு ஆள் உயரமா நல்லா 6 அடி இருப்பாரு. காத்தால 10 மணிக்கு பார்த்தாங்க. காலைல 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு sivaji சார் ஷூட்டிங் முடிச்சு போற வரைக்கும் அந்த மனுஷன் வந்து அதே இடத்துல நின்று இருந்தார். யாரா இவரு, நல்லா மேக்கப்லாம் போட்டு நல்லா ஹைட்டா சூப்பர் பர்சனாலிட்டி ஆகுறாரு, இந்த காத்தால இருந்து நின்னுக்கிறாரு அப்படின்னு. அங்க என்ன வந்து சாரு என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது அங்க சொல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லுவாங்க, இருப்பா சார் இந்த sivaji சார் இதெல்லாம் முடிச்சிட்டோம், முடிச்சிட்ட உடனே டைரக்டர் உங்களை கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் கேட்டிருக்கேன். அது வரைக்கும் பொறுமையா அப்படியே நின்ன இடத்துல அந்த இடத்துல நின்று இருந்தாரு. அப்புறம் தான் sivaji சார் 6 மணிக்கு முடிஞ்சுது. முடிஞ்ச பிறகுதான் இவரு உள்ள கூப்பிட்டாங்க, இந்த ஆக்டரை உள்ள கூப்பிட்டு பிரபு சாருக்கு அவருக்கு ஃபைட்டு உள்ள ஃபைட் நடக்கிற மாதிரி ஒரு 4-5 ஷாட் எடுத்தாங்க. எடுத்து அனுப்பிட்டாங்க. கதையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி, அந்த வில்லன் கேங்கில் இருக்கிறவர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு 4-5 ஷாட் எடுத்து அனுப்பிட்டாங்க. அப்புறமா தான் பார்க்க போனா, யாருன்னு பார்க்க போனா நம்ம சத்யராஜ் சார். நான் பார்த்தேங்க, காத்தால 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அது நின்ன இடத்துலயே அப்படியே இப்படி கை கட்டின்னு அப்படியே நின்று நின்றவர் நான் பார்த்தேன். அதே சத்யராஜ் வந்து ஒரு ஹீரோவா நடிக்கும்போது sivaji சாரோ சத்யராஜ் சாரோ ஒரு படம் நடிச்சாங்க. இந்த காலையிலேருந்து நிற்க வச்சார அதே டைரக்டர் CV Rajendran தான் அந்த படத்துக்கு டைரக்டரா போட்டார். அந்த சத்யராஜ் சார் வந்து அந்த விஷயத்துல பாராட்டணும். என்னடா நம்மள இந்த மாதிரி காலிலேருந்து நிற்க வச்சாரு அந்த டைரக்டர்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒதுக்கல, அவருக்கும் மரியாதை கொடுத்தாரு. மரியாதை கொடுத்து அந்த படம் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்த படத்தை வந்து ரொம்ப பிரமாதமாக நாங்கள் பண்ணோம், அற்புதமாக எடுத்தோம். பிரபு சார்லாம் வந்து ரொம்ப கலாட்டா பண்ணுவார், பயங்கர கலாட்டா அவரு. நான் எல்லாம் ஒரே தமாஷா இருப்போம். ஆனால் sivaji சார் பார்த்தவொடனே பயந்துக்கின்னு அப்படியே நிற்பார். ஆனால் sivaji sir combination, sivaji sir கூட நடிக்கும்போது மட்டும் ரொம்ப பயப்படுவார். நான் சொல்லுவேன், பயப்படவே பயப்படாதீங்க, நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அது கேஷுவலாக பண்ணுங்க சார் அப்படின்னா. அப்புறம் ஸ்ரீதேவி மேடம் நல்லா பழகுவாங்க. சுஜாதா மேடம் ஏற்கனவே தெரியும், அவங்களும் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஸ்ரீதேவி மேடம் கூட வந்து அவங்க தங்கச்சி வருவாங்க, லதான்னு சொல்லிட்டு. ராதா மேடமும் இருந்தாங்க. ராதா மேடம்லாம் அப்போல்லாம் அப்படி அப்கமிங் அப்போதான் வராங்க மேலே. ரொம்ப அற்புதமாக பண்ணோம் அந்த படத்தை. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு. இன்னும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.